கொழுக்கட்டை நல்லா வந்திருக்கலாமா? நல்லா சாஃப்டா இருக்குல்ல? ஆமாம்மா, சூப்பரா இருக்கு. பார்க்கும் போதே நல்லா இருக்கு. எப்படிம்மா இப்பெல்லாம் சுட கத்துக்கிட்ட நீங்க? இப்பெல்லாம் இப்பெல்லாம் செய்ய தெரியாது. ஈஸி தான். நான் கொழுக்கட்டை மாவு கடையில வாங்கி செஞ்சிருவேன். இப்பெல்லாம் செய்யக்கூடாது, வீட்லயே ஈஸியா செஞ்சிடலாம். அப்படின்னு கேளு. அதுக்கு தேவையான அளவு பச்சரிசி ஊற வச்சு எவ்வளோ நேரமா ஊற வைக்கணும்? பச்சரிசி சீக்கிரம் ஊறிடும். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சா போதும். இதுவே ஐயாயிரம் இருபது பச்சரிசினா ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும். ஆ சரிம்மா. அதுக்கப்புறம் வடிகட்டி காத்துல அப்படி இல்லைன்னா வெயில காய வைக்கணும். அதுக்கப்புறம் எடுத்துட்டு போய் அரைச்சிட்டு இல்லை அந்த மாவை போட்டு இட்லி கொப்பரையில வேக வைக்கணும். ஐயோ, இவ்வளோ ப்ராசஸ் இருக்காமா? அது செஞ்சு வச்சுட்டா காலத்துக்கு நம்ம என்ன வேணா செஞ்சுக்கலாம். செஞ்சு டப்பால போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோவே, நம்ம எப்ப வேணா செஞ்சுக்கலாம். பால் கொழுக்கட்டை செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம், அப்புறம் என்ன கொழுக்கட்டையும் செய்யலாம், அப்புறம் புட்டு கூட செய்யலாம். பரவாயில்லையம்மா, அதுவும் தெரிஞ்சு வச்சிருக்க. அரைச்சிட்டு வந்து வேக வைக்க சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? வேக வச்சு ஒரு ரெண்டு நாளைக்கு வெயில காய வச்சு அப்புறம் அரைச்சி சலிச்சு வச்சுக்கணும். அவ்வளவுதான். அரைச்சி சலிச்சு வைக்கிறதா? ஈரத்தோட மாவு கட்டி முட்டியுமா இருக்குமேமா. கட்டி முட்டியுமா இருக்க மாவை மிக்சியில ஒரு ஓட்டு ஓட்டிட்டா வேலை முடிஞ்சிருச்சு. ஆ பரவாயில்லையம்மா, நல்லா தான் இருக்கு. இது கொஞ்சம் கஷ்டம், ஆனா மாவு எல்லாத்துக்கும் உதவியா இருக்குமா. ஆ சரிம்மா. அம்மா பத்து நாள் இருப்பேல இங்க, உனக்கு தேவையானது எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போறேன். ஏமா ஏன் நடுவில் உடம்பு சரியாம போயிடுச்சு. ஏன் நான் வேலை வைக்கணும்? வேணா நானே செஞ்சுக்கிறேன். நான் இங்க எதுக்கு வந்திருக்கேன்? எனக்கு துணையா உதவி பண்றதுக்கு தான். கூட செஞ்சு தரலன்னா எப்படி? சரி, முத கொழுக்கட்டை சாப்பிடு, அப்புறம் பேசிக்கலாம். சரிம்மா. அம்மா வந்ததுல இருந்து மாப்பிள்ளையே காணா. விநாயகர் சதுர்த்தியில கடையில வேற கும்பலா இருக்குமா? வேற ஆமால, வந்ததுக்கு அப்புறம் சூடா சுட்டுக்கலாம். இவ்வளவு கொழுக்கட்டை செஞ்சு வச்சிருக்க, அதை சாப்பிட்டுக்குவாரு விடு. சூடா சாப்பிட்டா நல்லா இருக்கும், அதுக்கு தான் சொல்றேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா, இருக்கிறதே போதும். சரி, பூர்ணம் எப்படி செய்யணும் அது சொல்லல நீ? ஈஸி தான்டா. என்ன பூர்ணம் வேணும்? கடலப்பருப்பா இல்ல பாசி பருப்பா? கடலப்பருப்பு பூர்ணமே எப்படி செய்யுதுன்னு சொல்லு. இது வந்து கடலப்பருப்பை போட்டு நல்லா கழுவி ஒரு மணி நேரத்துக்கு தண்ணியில நல்லா ஊற வைக்கணும். ஆ சரிம்மா. ஊற வச்ச கடலப்பருப்பை குக்கர்ல நல்ல தண்ணி தானே ஊற வச்சிருக்கோம், அப்படியே போட்டுடணும். அஞ்சாறு விசில் விட்டா நல்லா பொல பொல நல்லா வெந்துடும். ஆ சரிம்மா. கடலப்பருப்பு வெந்ததை ஆற வச்சு அப்புறம் மிக்சியில் ஒன்றுக்கு ரெண்டா அரைச்சி தேங்காய் திருவி வச்சுக்கணும். ஏலக்காய் கொஞ்சோண்டு உப்பு போட்டு தேங்காய் வந்து நெய்யில் நல்லா வதக்கணும். வச்ச கடலப்பருப்பையும் போட்டு அதில் போடணும். கடலப்பருப்பு பொரியோ அதுக்கு தகுந்தாப்புல எல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி காய்ச்சணும். காய்ச்சினா அந்த கடலப்பருப்பு தேங்காய் பூர்ணத்தோட ஊற்றி நல்லா கிண்டுனா கெட்டியாயிரும். ஆ சூப்பர்மா. அதுக்கப்புறம் இறக்கி வச்சிட வேண்டியதான். முடிஞ்சிருச்சு. பூர்ணமும் ரெடி ஆயிடுச்சு. அலிச்ச மாவு டப்பால போட்டு வச்சிருக்கோம்ல, எவ்வளோ மாவு தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல எடுத்து சுடுதண்ணியில உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். அப்புறம் பச்சரிசி மாவுல சுடுதண்ணி ஊற்றி வெள்ளை மாவு அளவுக்கு எப்படி படையணுமோ பிணைஞ்சு அப்புறம் ரவுண்டா போட்டுச்சு அப்புறம் பூர்ணம் வச்சா கொழுக்கட்டை ரெடி. நீ சொல்லும் போதே நாக்கே ஊறுது. கிட்ட இவ்வளோ விளக்கம் கேட்கிறியே, நான் கொழுக்கட்டை செஞ்ச? ஆச்சி அம்மா என்ன கொழுக்கட்டை செய்யணும்னா இப்போ எதுக்கு நீ வந்த? கொஞ்சம் அமைதியா இரு. நீ எப்படி கொழுக்கட்டை போடுவேன்னு அம்மாச்சிக்கு தெரியணும்ல. சொல்லுடா பாப்புக்குட்டி. இல்லை வாங்கி பச்சரிசி மாவு போட்டு அப்படியே வெள்ளத்தை போடும். தேங்காய் போட்டு ஏலக்காய் போட்டு பிணைஞ்சு அதுக்கப்புறம் வேக வச்சிடும். அது என்னன்னா கல் மாதிரி இருக்கும், சாப்பிடவே முடியாது, பல்லெல்லாம் உடஞ்சிரும். அடி தான் வாங்க போற. போற லட்சணத்தை தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். என்னம்மா சுதா, இத்தனை நாளா இப்படிதான் கொழுக்கட்டை சுட்டு இருக்கியா நீ? அம்மா நான் நல்லா தான் சுட்டு தருவேன். இவளுக்கு தான் என்னை பத்தி குறை சொல்லணும்னா தூக்கம் வராதே. அப்படி இல்ல மாச்சி, நீ நம்பாத. அதே மாதிரி தான் வருஷம் வருஷம் சுட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஏமா சுதா இப்படி இருக்க? அம்மாட்ட கேட்க வேண்டியதானே எப்படி செய்யறதுன்னு. இல்லம்மா நான் நல்லா செய்வேன். நிறுத்துமா நீ விடுத்தா, அதான் அம்மாட்ட சொல்லியிருக்கேன் எப்படி பக்குவமா செய்யறது, எப்படி பூர்ணம்லாம் செய்யறதுன்னு. அடுத்த வாட்டி செய்யும்போது அம்மா சூப்பரா செய்வா பாரு. ஜோதிமா கொழுக்கட்டை சாப்பிட்டியா? நல்லா இருக்கா? என் பேரு ஜோதி, நல்லா தான் இருக்கு. சரிடா, சூப்பரா இருந்துச்சு மாச்சி, இவ்வளோ டேஸ்டா நல்லா இருந்துச்சு. கையில வைக்கும் போது அப்படியே கரைஞ்சு உள்ளார போச்சு. அம்மா சேர்த்து சாப்பிட்டேன்னு நினச்சிக்கோ, அதான் பல்லே உடஞ்சிரும்.
உன் பல்லு உடைய போகுது, போ உள்ளார. கொழுக்கட்டை கொடுத்துருக்காங்களே, நல்லா தின்னு போ. நானும் சாப்பிட தான் போறேன். என்னத்தா இப்படி இருக்க நீ? மாமியாலாம் உங்க கூட இருந்தப்ப எப்படி செஞ்சியாக்கும்? அவங்களே செஞ்சு கொடுத்துருவாங்க. உங்ககிட்ட ஃபோன் பண்ணும்போது தானா செய்வேன் பா. சும்மா சொல்லுவேம்மா, அவங்கள தான் எல்லாமே செய்வாங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். ஏதாவது கத்துக்கோடா, உன் பிள்ளைக்கு மருமகன் வரப்போகுது, நம்ம சேர்த்துலன்னா எப்படி? எல்லாத்தையும் கத்துக்கோ சரியா? ஆ சரிம்மா.
சுதா
மாப்பிள்ள தம்பி வந்துருச்சு போல இருக்கு.
வாங்கத்த, நீங்க எப்போ வந்தீங்க?
அம்மா காலையிலே வந்துட்டாங்க.
சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க. ஃபோன் பண்ணிருந்தீங்கன்னா நானும் நேர்ல இருந்து கூட்டிட்டு வந்திருப்பேன்ல.
இதாங்க நானும் சொன்னேன். வாங்க மாப்பிள்ள, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே வந்துட்டேன்.
சரி அத்தை, நல்லது. உடம்பு எப்படி இருக்கு? சுதா சொன்னா நடுவில் அம்மாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு. இப்ப பரவாயில்லைங்களா?
நல்லா இருக்கு மாப்பிள்ள. எப்படி இருக்கீங்க? கடை வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ நான் நல்லா இருக்கேன் அத்தை. வேலை தானே, அது ரொம்ப பிஸியா போயிட்டு இருக்கு. அப்பா வேற கூட ஆள் இல்லையா, அத்தியோடவும் ஆள் இல்லாம போயிருச்சு.
பாப்பா எல்லாத்தையும் சொன்னா. அம்மந்தையும் ரெஸ்ட் எடுக்கட்டும், அப்பதானே அவருக்கு உடம்பு நல்லா இருக்கும்.
நான் எதுவுமே சொல்லல, அப்பா ரெஸ்ட் எடுக்கணும் தான் சொல்றேன். ரெண்டு மூணு மாசம் நல்லா ரெஸ்ட் எடுத்தா அதுக்கப்புறம் அவர் கடைக்கு வந்தா நல்லா இருக்கும். அப்புறம் அவருக்கும் போர் அடிக்கும்ல, வீட்டிலே சும்மா இருந்தாலும் அவருக்கும் நல்லது இல்ல. சேத்த ஒத்து கடைக்கு வந்தா தான் நல்லா இருக்கும்.
சரிங்க வாங்க சாப்பிடலாம்.
சரி, அத்தை சாப்பிட்டாங்களா?
அவங்க சாப்பிட்டாங்க.
கையில கொழுக்கட்டையெல்லாம் வச்சிருக்கீங்க, வாசனை வாசல் வரைக்கும் வந்துச்சு. நீ போட்டதா சுதா?
நான் இல்லை, அம்மா சுட்டாங்க.
நானே நினைச்சேன் நீ சுட்டிருந்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு கூட வாசம் வந்திருக்காது.
போதும் போதும் நிப்பாட்டுங்க. உள்ளார குளுக்கட்டை நிறையா வச்சிருக்கேன், போய் கை காலை மூஞ்சி கழுவிட்டு வாங்க போங்க. வந்ததுக்கப்புறம் நல்லா சாப்பிடுவீங்க.
சாமி கும்பிட்டியா நீ முத? அதுங்காட்டி கொழுக்கட்டையை சாப்பிட்ற?
சாமியெல்லாம் கும்பிடலங்க, மனசே சரியில்லை, அதனால குளுக்க மட்டும் செஞ்சிருக்கோம்.
வருஷம் வருஷம் சாமி கும்பிடுறது நம்ம வீட்டுல, இந்த வருஷம் மட்டும் விட்டுட்டியே நீ.
இந்த வாட்டி கும்பல என்னண்ணா, அடுத்த வருஷம் கும்பிட்டுக்க வேண்டியதான்.
ஆ சரி தா, நான் போய் கை கால் கழுவிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாங்க மாப்பிள்ள. அம்மா அவர் வேற வந்துட்டாரு, நான் போய் சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறேம்மா. ஆ சரிதா. மாப்பிள்ளைக்கு குளுக்கட்டை நிறைய எடுத்து வை, அவர் நல்லா சாப்பிடுவாரு. அப்படின்னா நீ இது மாதிரி செஞ்சிருக்க மாட்ட. என்னம்மா நீயே கலாய்க்கிற? நீ பிள்ளைங்க தானே சொல்லுச்சே ஆ செய்யறது கல்லு மாதிரி இருக்குன்ட்டு. அதுக்கு தான்டா, சும்மா விளையாட்டுக்கு தான். ஆ சரி சரி சரி, நான் போய் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், நீ கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு. ஆ சரிதா.
நாங்க த ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
யார மாப்பிள்ளை கேட்குறீங்க? ஆ ஒரு ஆள் தான் இருக்கேன், வேற யார் கேட்குறீங்க?
மாப்பிள்ளைய தான் கேக்குறேன்.
என்ன மாப்பிள்ளை உங்களுக்கு தெரியாத மாதிரியே கேட்குறீங்களே.
தெரியும் த, என்னால உங்களை வந்து பாப்பாருன்னு நினைச்சேன்.
அங்கே வந்து என்னை பார்க்குறான். அதெல்லாம் எதுவும் இல்லை மாப்பிள்ள, அவன் உண்டு என் வேலை உண்டு, நான் பாட்டுக்கு இருக்கேன். அவன் உண்டு அவன் வேலை உண்டு, அவன் பாட்டுக்கு அங்கே இருக்கான்.
இப்படி போயிடுச்சா த?
ஆமா மாப்பிள்ள, என்ன பண்றான் ஏது பண்றான் என்னதான் செய்யறான்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா, அப்படியே தான் இருந்துக்கணும் நம்மளும். அப்படி இருக்கதான் நல்லது. சரி, நீங்க கவலைப்படாதீங்க த.
என் மாப்பிள்ள கவலைப்பட போறேன், என் பொண்ணு சுதா இருக்காளே மட்டும் எனக்கு போதும், அவனே எனக்கு வேண்டாம்.
வருத்தப்பட்டு சொல்லாதீங்க த. அது ஒரு நாள் பாருங்க, மாப்பிள்ளை உங்க தேடி வரதான் போறாரு.
நீ சொல்ற மாதிரி நடக்குதான்னு பாப்போம்.
சரி த, சாப்பிட்றேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன் மாப்பிள்ள, நீங்க போய் சாப்பிடுங்க.
கொழுக்கட்டை நிறைய சுட்டு வச்சிருக்கீங்க போல.
ஆ, ஆமா மாப்பிள்ள, கொழுக்கட்டை செய்யற வேலை சரியா போச்சு.
சுதா வேலை வச்சிட்டால வந்தோடனே இப்ப என்னன்னு கேக்குறேன் நானு. சுதா
மாப்பிள்ள நானா தான் செய்றேன்னு சொன்னேன், அவ ஒன்றும் சொல்லல. கிட்ட சண்டை போடாதீங்க நீங்க. வேணாம் மாப்பிள்ள விடுங்க, எதுவும் கேட்க வேணாம். அம்மாச்சி என்னடா தங்கம், இல்ல வேற புடவை கட்டியிருந்த இப்ப வேற புடவை கட்டியிருக்க, அழகா இருக்க. அப்படியா மச்சி? அடா அம்மாச்சி சொல்றேன், முகத்துல சிரிப்பையே காணாமே, என்னாச்சு உனக்கு? ஒரே கவலையா இருக்கு. என்ன கவலை உனக்கு? இந்த அம்மாச்சிட்ட சொல்லு. ஒன்னும் இல்ல மச்சி, காசு அந்த புடவை வாங்கி கொடுத்தான். அப்படியா, நல்லா இருக்கே புடவை. ஓ அதுக்காக தான் நீ கட்டியிருக்கியா? ஆமா மச்சி. வீட்டுல தெரியுமா தெரியாதா? இல்ல தெரியாது. அச்சச்சோ, அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டார்ல, நான் புடவை வாங்கி கொடுத்ததெல்லாம் தெரியாது. தெரிஞ்சா அப்பா ரொம்ப திட்டுவாரு. அம்மா கூட ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. சரி விடுடா, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். ஆ சரி மாச்சி. அப்புறம் வேற என்ன சொல்லுடா? இல்ல மாச்சி, நீங்க இருக்கும் போதே அப்பாட்ட இன்னொரு தடவை பேசி கல்யாணத்தை கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா. என்னம்மா உங்க அப்பா ஒத்துக்கிட்டாரே, அப்புறம் என்ன வேணாம் சொல்ல போறாரு? அது இல்ல மாச்சி, அப்பப்பா அப்பா மனசு மாறுவார் வேற. அதுவும் இல்லாம அவனும் நல்லா வேலைக்கு போயிட்டு இருக்கான். சரி அதான் உங்கள்கிட்ட சொல்லான்ட்டு, நீங்க இருக்கும் போதே அப்பாட்ட எப்படியாவது பேசி சம்மதத்தை நல்லபடியா முடிச்சு வை மாச்சி. நான் சொன்னேன்னு அப்பாட்ட சொல்லிடாதீங்க, நீங்களா பேசுங்க மாச்சி. சரிடா நான் பாத்துக்கிறேன் விடு, நீ ஒன்னும் கவலைப்படாத. ஆ சரி மாச்சி. சரி ஏன் கழுத்துல ஒண்ணுமே போடல? உங்களத்தோட இருக்கக்கூடாது, ஏதாவது செயின் எடுத்து போடு. எனக்கு பிடிச்சிருந்துச்சு அதான். எனக்குலாம் அப்பெல்லாம் இருக்கக்கூடாது சரியா? ஆ சரி சரி. சரிம்மா, குழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டியா? எப்படி இருந்துச்சு? ஆ சூப்பரா இருந்துச்சு மாச்சி. நல்லா போட்டுட்டீங்க நீங்க. நான் கூட இப்படி போடாது, நீங்க சூப்பரா போட்டிருந்தீங்க. அதே தான் எல்லாரும் சொல்றாங்க. சரி சரி. சோதிய காணா? இதோ இங்க இருக்கேன். ஜோதி வந்துட்டேன். பேத்திமா நீ ட்ரெஸ் கழட்டலையா? இப்ப என்ன உனக்கு கூப்பிட்ட நீ? ஏய் அம்மாச்சி அப்பெல்லாம் பேசாத. சரி விடுடா, என் பேத்தி தானே, என்ன வேணா பேசிட்டு போதும். அம்மாச்சி என் மேல உனக்கு அம்புட்டு பாசமா என்ன இருக்காதா? மவ பெத்த பிள்ளைங்க ரெண்டு பேருக்கும் பாசம் இல்லாமையா போயிரும். சரி சரி அது இருக்கட்டும், ஊருக்கெல்லாம் வந்திருக்க, ஏதாவது ஏதாச்சும் பார்த்து பண்ணுமாச்சி. ஏய் அடி வாங்க போறடி. ஆமா லொல்ல பாத்தியா அவளுக்கு? நீ ஏன் கஷ்டப்படுறேன்னு தெரியுது. கிட்ட போய் காசு கேக்குறா பரவ. இது அம்மாச்சிட்ட பாசமா கேக்குறா. நீ எப்படி கொடுப்ப? அம்மா கிட்ட வாங்கி கொடுக்கும் அம்புட்டு தான். இது மாச்சி அதெல்லாம் வேண்டாம் ஒன்னும். அப்பாட்ட கேட்டா கொடுப்பாரு காசு.
என்னது த சொல்ற பாப்பா?
இல்ல மாப்பிள. அம்மாச்சி அப்பாட்ட சொல்லாத, திட்டுவாரு. ஒண்ணும் இல்ல மாப்பிள, சும்மா பிள்ளைங்க என்னை கலாய்க்குதுங்க அவ்வளவுதான்.
கலாய்க்கிறாங்களா? ரெண்டு பேரும் அடிதான் வாங்க போறீங்க பாருங்க.
இல்லப்பா சும்மாதான்.
சார் அவங்கள போய் கலாய்க்கலாமா? ஆ வளர்ந்துட்டே தான் போறீங்க, அறிவு தான் வளர மாட்டேங்குது ரெண்டு பேருக்கும்.
உங்களை மாதிரி தானே பார்ப்போம் நாங்களும்.
என்ன சொல்ற?
இல்லப்பா யாரும் ஒன்னா இருப்போம்ல, அதை சொல்லிட்டு இருந்தேன்.
சரி சரி.
மாப்பிள மாப்பிள ஒரு விஷயம் பேசணும்.
ஆ சொல்லுங்க த.
மாப்பிள சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டாச்சு த. கடையும் நல்லா பண்ணியிருந்தீங்க.
ஆ சரி மாப்பிள.
விஷயம் சொல்லணும் நீங்களே, என்னது த?
இல்ல மாப்பிள, பிள்ளைங்களும் பெருசாகிட்டே இருக்குங்க. இது பெருசாகிறோமா? அப்படியே தானே இருக்கும். அமைதியா இருடி. என்ன சொல்ல வரேன்னா, பாப்பாக்கு இருபத்தோரு வயசாகுது.
அதுக்கு என்ன த?
இப்படின்னு மாப்பிள்ளைய முடிச்சிங்கன்னா நம்மளும் ஃப்ரீயா இருப்போல. அடுத்து வேற என்ன குட்டி இருக்கா, அவளுக்கு வேற பார்க்கணும். அதெல்லாம் அஞ்சாறு வருஷம் கழிச்சுதான். என்ன தடி பேசிட்டு இருக்காங்க? அக்கா கல்யாணத்தை பத்தி அம்மாச்சி பேசிட்டு இருக்கு. ஓஹோ அப்படியா, சரி சரி. எம்டன் அப்பா என்ன சொல்றாரு? அப்பா வாயே திறக்கல.
ரெண்டு வருஷம் ஆகட்டும் த, பாப்பாவுக்கு பொறுமையா கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்ல மாப்பிள, பாப்பா விருப்பப்படியே மாப்பிள்ளைய பார்த்து ஓகே சொல்லியாச்சு.
ஆ சரிதான்.
நான் மாப்பிள பிள்ளைல எதிர்பார்ப்பாக்கல சீக்கிரம் கல்யாணம் பண்ணணுன்ட்டு.
அந்த பையனுக்கே இருபத்தி மூணு வயசு தானே இருக்கும்.
இல்ல
ஏன் திடீர்னு இப்படி பேசுறீங்க? உங்ககிட்ட சொன்னது?
சச்சோ போச்சு மாட்டிக்கிட்டேனா நானு.
இல்ல யாரும் சொது சொல்லல மாப்ள. எனக்கும் வயசாகுது, நான் நல்லா இருக்கும் போதே என் பேத்தி கல்யாணத்தை பார்க்கணும்ல. அம்மா நான் பொதுவா சொல்றேன் நானு, அதுக்காக இப்படி பேசுவியா நீ? மதிக்கு இப்பதான் ஆபரேஷன் முடிஞ்சிருக்கு, இது நல்ல விஷயம் நடந்தா அவருக்கு மனசு சந்தோஷப்படுவார்ல, அதுக்குதான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க மாப்ள?
யோசிக்கலாம் அத்தை. திடீர்னுலாம் கல்யாணம் பண்ண முடியாது. பாட்டா அம்மாட்ட ரெண்டு பேர்த்தையும் கேட்கணும். கல்யாண செலவுலாம் ஏகப்பட்டது இருக்கு. எல்லாத்தையும் பார்க்கணும்ல நம்ம தான். நான் மாப்பிள்ளை வீட்லயும் அவ்வளவு வசதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதான் எல்லாம் எடுத்து செய்யற மாதிரி இருக்கும்.
சும்மா சிம்பிளா கோயில்ல கல்யாணம் பண்ணா கூட முடிஞ்சு போச்சு, இது ஆடம்பர செலவே வராதே.
இல்லத்தா இல்ல, பொண்ணுக்கு நல்லா ஆடம்பரமா தான் கல்யாணம் பண்ணணும்.
அதனால
ரெண்டு மூணு நாள் டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்றேன். என்ன பேசுறீங்க? பாதி பாப்பா வாயை திறக்க மாட்டேங்குது.
அதான் முன்கூட்டி எல்லாத்தையும் சொல்லிட்டாளே உங்க அம்மாச்சிட்ட.
நீ என்னம்மா சொல்ற சுவாதி? உங்க அம்மாச்சியும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்கிறாங்க, நீ என்னடா வாயை திறக்கல?
இல்லப்பா, எனக்கு நீங்க எது செஞ்சாலும் எனக்கு ஓகே தான்ப்பா.
பொண்ணு என் விருப்பத்துல தான் இருக்கு எப்பவுமே. சரிதா, நான் யோசிச்சு சொல்றேன்.
சரிங்க மாப்ள.
கடை கிளம்புறேன், ஆள் வேற இல்ல, போய் பார்க்கணும்.
நீங்க போயிட்டு வாங்க மாப்ள.
சரி நான் வரேன்.
ஏய் வாலு, நீ தானே சொன்ன உங்க அப்பாட்ட சொல்ல சொல்லி. ஓ எல்லாம் அவ வேலை தானா? எல்லாம் சொல்லிட்டு உங்க அப்பா எது சொன்னாலும் சம்மதங்கிற, என்ன இப்படி பேசுற நீ? அப்பாவோட ஆசீர்வாதத்தோட எனக்கும் கல்யாணம் நடக்கும்னு நினைச்சேன். அதுக்குதான் அப்பா எது சொல்றாரோ அதுவே. அப்புறம் எதுக்கு ஏன்ட சொன்ன நீ? என்னம்மா சொன்னா பாப்பா? சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், அப்பாட்ட சொல்லி வைமாச்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க அப்பா பார்த்தோன்னே மாத்தி பேசுறா. அது அப்பாவுக்கு பயப்படுது, அதனாலதான் அப்படி இருக்கு. அப்படிதானேக்கா? நல்லா வேலைக்கு போயிட்டு இருக்கானா, சம்பாதிக்கிறான். அதனால அவங்க அம்மாவும் அப்பாவும் இல்லையா, அதனால என் பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், ஏன் சந்தோஷமா இருக்கணும் அவனும் நினைக்கிறாங்க. அதான் அப்படியே அதான் அதான்னு சொல்லிட்டே என்கிட்ட சொல்லுவியா. அடுத்து உங்க அப்பா சொன்னே சரின்னு உங்க அப்பா பேச்ச மாத்திக்குவியா. ஏம்மா நல்லா அவள்கிட்ட எப்படியோ அவங்க அப்பாவுக்கு பயந்துட்டே இருந்தானே என்ன ஆகுறது? எப்படியோ கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்கிட்டேலமா, அப்புறம் என்ன சொல்லணும்? ஆ சம்மதம் வாங்கிட்டா போதுமா? அப்பா நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுவாரு, திருப்பி நாளைக்கு என்ன சொல்றாரோ தெரியல. இப்படி அப்பா மாத்தி சொன்னார்னா வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன். என்னடி இப்படி சொல்ற? இருக்க மாட்டேனா எங்க போயிருவியாக்கும்? நான் வீட்டை விட்டே போயிருவேமா. ஆக மொத்தம் அப்பா ஓகே சொல்லுனா நீ வீட்டை விட்டு போயிருவியா? சொல்லுடி. ஏன் இப்படி பேசுற? எங்க மேல பாசமே இல்லாம போயிடுச்சா? ஏத்தா இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க? அப்பாவும் அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க உன்னைய. சொல்லு பாப்போம். என்னன்னா ஒரு வாரத்துல இப்படி சொல்லிட்டியே. அதே மாதிரிதான் உங்க மாமன் காரணம். அவங்க வீட்டுக்காரமா வேணாம்னு சொல்லிட்டானா என்னைய, அதனால என்னை பிடிக்கிறேன்னு வீட்டை விட்டே துரத்தி விட்டான். அதே மாதிரி நீ வீட்டை விட்டு போக போறியா? தப்பு பண்ணலாமாமா நீ? என்னடி சிரிப்பு உனக்கு? எவ்வளவு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நீ பாடி சிரிச்சிட்டு இருக்க, ஊழா சிரிச்சிட்டு இருக்க. இல்லம்மா, அக்கா வீட்டை விட்டு போயிட்டா அதுக்கப்புறம் அப்பா என் மேல தானே பாசமாயிருவாரு, அதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு, எல்லாமே கிடைக்கும் எனக்கு. அதான் நல்லா தட்டி போயிடுவாரு. அப்ப உனக்கு அக்கா மேல பாசமே இல்லையா? நான் எங்க இருந்தா தூக்கிட்டு வந்த பிள்ளை தானே, அதனாலதான் அவ அப்படி பேசுறா, வேற எதுவும் இல்ல. என்னடி பேசுற நீ? நான் வார்த்தை சொல்லிட்டேன், வார்த்தையை சொல்லாத சொல்லாத எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் உன்ட்ட. கேக்குறியா நீ? பேசியே மனசை கஷ்டப்படுத்துற. எப்படிக்கா உன் மேல பாசம் இல்லாம இருக்கும்? உன் மேல உயிரே வச்சிருக்கேன்க்கா. அம்மா விளையாட்டுக்காக சிரிச்சேன், அதை போய் நீ பெருசா எடுத்துட்டியேக்கா. உன்னை கூட பிறந்த அக்கா தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீ, நான் உன்னைய பத்து மாசம் சுமந்து பெத்த என் பொண்ணாதான் நினைச்சிட்டு இருக்கேன். என்ன இப்பெல்லாம் பேசி மனசை சங்கடப்படுத்துற? அத்தா, பேசுற வார்த்தையை பார்த்து பேசணும்டா. இப்படி யார் மனசையும் கஷ்டப்படுத்துற மாதிரி பேசக்கூடாது. யார் என் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுனாங்களே, யாரடி பேசுனா? யார் பேசுனா? போய் பேசுச்சுல, அது என்ன மனசுல ஆறாத வடுவா இருக்கு. போய் பேசுனாங்கன்னா பெத்த அம்மா நான் பேசினேனா உன்னைய? யாருமா நீ பெத்த அம்மாவா? என்னக்கா இப்படி பேசுற? பாத்தியாமா உன் பேத்தி என்னை எப்படிலாம் பேசுறான்னு?